சகரியா நாலு வசனம் ஒன்பது. செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்திற்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளே இதை முடித்து தீர்க்கும். ஏசப்பாவை நம்பி அநேக காரியங்களை நீங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க. ஆரம்பிச்சப்போ நல்லா தான் இருந்துச்சு. ஆனா இப்போ போயிட்டு இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது இது முடிக்க முடியுமா, இல்லை இது என் வாழ்க்கையில நடக்குமா, இதை நான் பெற்றுக்கொள்வேனா, இதுல நன்மையை பார்ப்பேனா அப்படிங்கிற அநேக கேள்விகள் உங்களுக்குள்ள வருது. பேசாம இதை ட்ராப் பண்ணிடலாமா, இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாமா, போதும், இல்லைன்னா இதை இப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட் இயர் இன்னும் நம்ம வேற மாதிரி ட்ரை பண்ணலாமா, இப்படி அநேக யோசனைகள் உங்களுக்குள்ள வருது. ஒருவேளை நீங்க ஏசப்பா கிட்ட விசாரிக்காம, ஏசப்பா கிட்ட கேட்காம, கரெக்டான ஒரு ரெஸ்பான்ஸை ஏசப்பா கிட்டேருந்து பெற்றுக்கொள்ளாம இதை நீங்க ஆரம்பிச்சிருந்திருக்கலாம். ஸோ இந்த டைம்ல உங்களுக்கு அப்படி நீங்க தோணுச்சுன்னா ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவரிடத்துல சரண்டர் ஆயிருங்க. கண்டிப்பா இந்த தீமையை கர்த்தர் நன்மையாக மாற்றுவார். இல்ல நான் ஏசப்பா கிட்ட கேட்டுதான், ஏசப்பா எனக்கு சொன்ன அப்புறம்தான் நான் இதை ஆரம்பிச்சேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? உங்களுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உன் கையை கொண்டுதான் நான் இதை ஆரம்பிச்சேன்னா உன் கையை கொண்டு தான் அதை முடிப்பேன். வீடு கட்டிட்டு இருக்கிறீங்களா? பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறீங்களா? ஒரு புது ஒரு வாழ்க்கைக்குள்ள போயிருக்கிறீங்களா? ஒரு புதுதான ஒரு குழந்தைய பெற்றெடுத்து அதை வளர்க்குறதான அந்த ப்ராசஸ்ல இருக்கிறீங்களா? உங்க கையை கொண்டு ஆரம்பித்தவைகளை உங்க கைகளை கொண்டே முடிக்க பண்ணுவார். நம்ம ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு நல்லவர்ல. அவர் வைராக்கியம் உள்ள தேவன். உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்க வேணா உங்க சூழ்நிலையை பார்த்துட்டு அவ்வளோதான் இவளோட வாழ்க்கை, இனிமே இவங்க வாழ்க்கையில இதெல்லாம் நம்மளால பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். யார் யாருடைய கண்களெல்லாம் நீங்க ஆரம்பிச்சதை பார்த்தாங்களோ அவங்க கண்களுக்கானவே உங்க கைகளை கொண்டு கர்த்தர் அந்த விஷயங்களை முடிக்க பண்ணுவார். விசுவாசமா சொல்லுங்க. நீங்க இப்ப போகிற பாதை கடினமா இருக்கு, நீங்க ஆரம்பிச்ச மாதிரி இப்போ இல்ல. சொல்லுங்களேன், என் கையை கொண்டு தான் ஏசப்பா இந்த ஆரம்பிச்சாருன்னா என் கையை கொண்டே இதை முடிக்க பண்ணுவார். நான் என் அப்பாவை நம்புறேன், ஏன்னா அவர் வெட்கப்படுத்த மாட்டார். இந்த மனிதர்களுக்கு முன்பாக என் தலையை நிமிரதான் பண்ணுவார். விசுவாசமா சொல்றீங்களா? உங்க விசுவாசத்தின்படி உங்க விசுவாச வார்த்தைகளை ஏசப்பா கனம் பண்ணுவாராக. உங்க கைகளை கொண்டு ஆரம்பித்த அனைத்தையும் உங்க கைகளை கொண்டே முடிப்பாராக. ஆமேன். Have a wonderful day. God bless you.
என் கையை கொண்டு நீர் தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே.